ஹாய் சினிமா லவர்ஸ், ஜாலி ரிவ்யூவில், சாரி இது ரிவ்யூ இல்லை, ஜாலி ப்ரிவ்யூ. இன்னும் 4 நாளில் ரிலீஸ் ஆக போகிற அஜித்தோட விடாமுயற்சி படம் எப்படி இருக்கும்னு நாம் ஒரு முயற்சி பண்ணி பார்ப்போம். வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி பத்மபூஷன் அவார்டு வாங்கின அஜித்துக்கு ஒரு பெரிய வாழ்த்தை சொல்லிடுவோம். என்னமோ இப்போ தான் அஜித்தோட ஃபஸ்ட்டு படம் அமராவதி பார்த்த மாதிரி இருக்குது. அது ஒரு நைட் ஷோ. அப்போல்லாம் நைட் ஷோ இன்டர்வலுக்கு மேலே தாங்காது, தூங்கிடுவோம். ஆனால் இந்த படத்தை முடிகிற வரைக்கும் கொட்டை கொட்டை முழிச்சிருந்து பார்த்தோம். ஓஹோ, ஃபஸ்ட்டு படத்துலேயே அஜித் ஃபேனா அப்படின்றீங்களா? அந்த படத்தில் நம்ம நண்பர் ஒருத்தர் நடிச்சிருந்தார். அவர் தான் ஒரு 4-5 பேருக்கு டிக்கெட்டு ஸ்பான்சர் பண்ணி கூட்டிகிட்டு போயிருந்தார். நாங்கள் தூங்காமல் இருக்கணும்னு க்ரீம் பண்ணு பாப்கார்ன்லாம் வாங்கி வாங்கி கொடுத்துருந்தாரு. மீறி எங்கள் கண்ணு சொருவுச்சுன்னா கிள்ளி கிள்ளியே முழு படத்தையும் பார்க்க வச்சுட்டாரு. சரி, இப்போ விடாமுயற்சிக்கு போவோம். இந்த கதை உலகத்துக்கே தெரியும். 1997 ரிலீஸ் ஆன பிரேக் டவுன் படத்தோட அஃபீஷியல் ரீமேக் தான் இது. ஆரம்பத்தில் அவங்களுக்கு தெரியாமல் திட்டுத்தனமாக தான் எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஒன்ஸ் மேட்ரு லீக் ஆனவுடனே, எப்பா சாமி ரைட்ஸ் கொடுங்கடா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அவனுங்க இதுதான் சாக்குன்னு கதைக்கு ஒரு 10 கோடி ரூபாவும் ப்ராஃபிட்டில் ஷேரும் கேட்டாங்கன்னு பேசிக்கிறாங்க. முதல்லயே போயிருந்தால் ஒரு 50 லட்ச ரூபாயிலே கதை முடிஞ்சிருக்கும். அதை விட வெறும் 10 லட்ச ரூபாய் கொடுத்துருந்தா இதே மாதிரி சூப்பர் கதைங்களை கோடம்பாக்கத்தில் இருக்கிற அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸே பண்ணி கொடுத்துட்ருப்பாங்க. அப்படி இந்த கதை என்னென்னா, ஓப்பன் பண்ணால் பாம் டங் டங் டடங் டடங், இவ்வளோ கேவலமாக இல்லை, ஒரு நல்லா மிரட்டுற மாதிரி ரீ ரெக்கார்டிங்கில் ஏரியல் வியூவில் ஒரு ஜீப் வேகமாக போயிட்டுருக்குது. ஈ, எறும்பு, கொசு, மனுஷன் எந்த ஜீவராசியுமே இல்லாத பயமுறுத்துகிற போர் அடிக்கிற ஏரியா அது. அதுக்குள்ளே ஹீரோவும் ஹீரோயினும், ஹீரோ கார் ஓட்டிக்கிட்டு இருக்காரு, ஹீரோயின் அசந்து தூங்கிக்கிட்டு இருக்காங்க. அவங்க தூங்குறத பார்த்தா இவருக்கும் தூக்கம் வர மாதிரி இருக்குது. எதையாவது குடிக்கலான்னு யோசிக்கிறாரு. காஃபி இருக்கிற ஃப்ளாஸ்க்கு பின்னாடி சீட்டில் இருக்குது. வண்டி ஓட்டிக்கிட்டு அப்படியே திரும்பி ஃப்ளாஸ்க் எடுத்துகிட்டு முன்னாடி பார்க்குறாரு. ஒரு பெரிய பிக்கப் ட்ரக்கு ஒரு வண்டியை வழிமறிச்ச மாதிரி நடு ரோட்டில் நிற்கிது. பிக்கப் ட்ரக்னால் ஒரு மாதிரி இருக்குல்ல, ஆனால் நம்ம ஊர் குட்டி யானைன்னு வச்சுக்கலாம். ஹீரோ அலறி போய் சைக்கிள் கேப்பில் எஸ்கேப் ஆகிற மாதிரி ஜீப்பு கேப்பில் ஸ்டீரிங்கை அப்படி இப்படி திருப்பி எஸ்கேப் ஆகுறாரு. இந்த குழுக்களில் தூங்கிக்கிட்டு இருந்த ஹீரோயின்னு முழிச்சிடுறாங்க. நீ ரொம்ப நேரம் வண்டி ஓட்டி டயர்ட் ஆகிட்ட, அதனால் எங்கேயாவது நிறுத்து, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்றாங்க. கொஞ்சம் தூரத்தில் ஒரு பெட்ரோல் பங்க் வருது. அங்கேயே இந்த முறுக்கு, எலடை, பர்பி விற்கிற கடையும் இருக்குது. ஹீரோ வண்டியை நிறுத்திட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கும்போது அந்த குட்டியானக்காரன் அங்கே வந்துடுறான். ஹீரோவோட வண்டியை சுற்றி முற்றி பார்த்துட்டு, உன் வண்டி உள்ளே வெளியெல்லாம் நல்லா தான் இருக்குது, ஆனால் உனக்கு தான் உடம்புல மூளைக்கு பதிலாக மாட்டு சாணியும் ரத்தத்துக்கு பதிலாக கோமியமும் ஓடுதுன்னு திட்டுறான். அந்த ஊர்லேயும் கோமியம் குடிக்கிற ஆளுங்க இருக்காங்க போல். ஹீரோயின் எள்ளு உருண்டை பாக்கெட்டு வாங்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. அவங்கக்கிட்ட இந்த குட்டி யானைக்காரன் போய், உங்கள் ஆள் இந்நேரம் என் குட்டி யானை மேலே மோதி என்னை சட்டி பானை மாதிரி நொறுக்கி இருப்பான், உனக்கு ஓட்டுறதுக்கு வேறு ஆளே கிடைக்கலையான்னு டபுள் மீனிங்கில் பேசிட்டு ஒரு மாதிரியாக பார்த்துட்டு போகிறான். ஹீரோவுக்கு அங்கேருந்து முதல்ல கிளம்புனா போதும்னு ஆயிடுது. கிளம்புறாங்க. வண்டி கொஞ்சம் தூரம் வந்த உடனே பிரேக் டவுன் ஆகி நின்றுடுது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அது ஈ, எறும்பு, கொசு, மனுஷன் எந்த ஜீவராசியுமே இல்லாத ஒரு ஏரியா. அங்கே கார் நின்றுடுது. இவங்க என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்ருக்காங்க. அப்போ அந்த குட்டியானக்காரன் இவங்களை கிராஸ் பண்ணி போகிறான். இவங்களுக்கு இன்னும் பதட்டமாகுது. போனவன் கொஞ்சம் தூரம் போய் ஒரு you turn எடுத்து இவங்க கார் மேலே மோதுற மாதிரி உருமிக்கிட்டு நிற்கிறான். இவங்க பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து இவங்களுக்கு பின்னாடி ஒரு பெரிய ட்ரக்கு வருது. நம்ம ஹீரோ ஓடி போய் அந்த ட்ரக்கை வழிமறித்து ஹெல்ப் ஹெல்ப்புன்னு கத்துறாரு. அந்த ட்ரக்கு நிற்கிது. அதை பார்த்துட்டு அந்த குட்டியானக்காரன் பயந்து போய் இன்னொரு you turn எடுத்து அங்கேருந்து எஸ்கேப் ஆகிடுறான். ட்ரக்கு டிரைவர் இறங்கி வந்து என்ன ப்ராப்ளம்னு கேட்டு பேனட்டை திறந்து பார்க்குறாரு. இந்த மாதிரி வண்டிங்கள்லாம் கொஞ்சம் ஓவராக ஹீட் ஆச்சுன்னா இப்படி தான் மக்கர் பண்ணோம். கொஞ்சம் தூரத்தில் ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது, அங்கே போனால் ஏதாவது ஹெல்ப் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ ஹீரோயின், நான் வேணால் இந்த ட்ரக்லேயே போயிட்டு அந்த ரெஸ்டாரண்ட்டில் ஏதாவது ஹெல்ப் கிடைக்குதான்னு பார்க்குறேன்னு கிளம்பி போகிறாங்க. ஹீரோவும் டாட்டா காமிச்சு அந்த ட்ரக்கை வழி அனுப்பிச்சி வைக்கிறாரு. இப்போ அந்த அத்துவான காட்டில் ஹீரோ தனியாக பிரேக் டவுன் ஆன வண்டியோடு நிற்கிறாரு. சும்மா எதுக்கு நிற்கணும், எதையாவது நோண்டி பார்க்கலாமேன்னு திரும்ப பேனட்டை திறந்து கொஞ்சம் டீப்பாக பார்த்தா ஏதோ ஒயர் பிடுங்கிட்டு இருக்கு. அந்த ஒயரை சொருவிட்டு வண்டியை ஸ்டார்ட் பண்ணி பார்த்தா வண்டி ஸ்டார்ட் ஆகுது. ஹீரோ ரொம்ப குஜால் ஆகிறாரு. வண்டியை ஓட்டிக்கிட்டு அவங்க ஒய்ஃப் இருக்கிறேன்னு சொன்ன அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு போகிறாரு. அங்கே அவரோட ஒய்ஃபு இல்லை. அது ஒரு பாரு. ஆம்பளை பொம்பளை, சின்ன வயசு பெரிய வயசு மீடியம் வயசுன்னு எல்லா கேட்டகரியிலையும் உட்காந்து பட்ட பகலில் குடிச்சிட்ருக்கானுங்க. அங்கே ஒரு பொம்பளை கிட்ட போய் என் ஒய்ஃப் இங்கே வந்தாளா அப்படின்னு கேட்டால் அவன் நேரம் அவங்களோட ஓடி போனாலோ அப்படின்னு முக்கா போதையில் சொல்கிறா. அவங்க ஒய்ஃப் அங்கே வந்ததுக்கான அறிகுறியே இல்லை. நம்ம ஹீரோ பதட்டமாக வெளியே வந்து அங்கே இருக்கிற ஒரு பப்ளிக் பூத்தில் போலீஸுக்கு ஃபோன் பண்ண ட்ரை பண்ணுறாரு. அப்போ தூரத்துலேருந்து ஒரு தம்மா துண்டு பையன் அதை பார்த்துட்ருக்கான். இவர்கிட்ட வாலண்டியராக வந்து உங்கள் ஒய்ஃபை காணுமா அப்படின்றான். இவர் ஆமாம், நீ அவளை பார்த்தியாங்கிறாரு. பார்த்தேன் பார்த்தேன், இந்த பக்கமாக வந்து ஒரு பெரிய ட்ரக்கில் வந்தாங்க, கொஞ்ச நேரம் இங்கே இருந்தாங்க, அப்புறம் இந்த பக்கமாக இன்னொரு ட்ரக்கில் ஏறி ஆத்தோரமாக போயிட்டாங்க அப்படின்றான். இவருக்கு இன்னும் பயமாகுது. டே கொஞ்சம் தெளிவாக சொல்லுடா, நான் போலீஸுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணணும் அப்படின்றாரு. போலீஸுக்கெல்லாம் போகாதீங்க ப்ரோ, இந்த ஸ்கெட்சு போட்டு கொடுக்குறதே போலீஸ் தான் அப்படின்னு இன்னும் பயமுத்துறான். சரி, நம்ம ஹீரோவும் போலீஸுக்கு ஃபோன் பண்ணாமல் அவன் சொன்ன டைரெக்ஷனில் ஆத்தோரமாக போகிறாரு. அங்கே போனால் அந்த குட்டி யானைக்காரன் பெரிய துப்பாக்கியோடு இவரை சுடுற மாதிரி நிற்கிறான்.
இவருக்கு வேறு வழியே இல்லை. ஒரு பக்கம் துப்பாக்கி, இன்னொரு பக்கம் ஆறு, அதுவும் காட்டு ஆறு. கண்ணை மூடிக்கிட்டு இவரோட காரை அந்த காட்டு ஆற்றுல இறக்கி ஓட்ட ஆரம்பிக்கிறாரு. அப்படியும் அவனுங்க பிடிச்சிடுறானுங்க. அந்த குட்டியான டிரைவரு, பெரிய ட்ரக்கு டிரைவரு, தம்மா துண்டு பையன், இவங்க 3 பேரும் சேர்ந்து பிளான் பண்ணி தான் அவங்க ஒய்ஃபை கடத்தியிருக்காங்க பணத்துக்காக. கடைசியில் ஹீரோ அவனுங்க கூட போராடி ஒய்ஃபை ரெக்கவர் பண்ணுறாரு. அஜித்துக்கு ஏற்ற மாதிரி பெருசாக ஒன்றும் இல்லையே, இந்த ஒய்ஃபை ரெக்கவர் பண்ணுற வேலையெல்லாம் அவர் இருந்த இடத்துலேருந்து ஆன்லைன்லேயே பண்ணிடுவாரே அப்படின்னு தோணுது இல்லை? தெரில சார். கார் 500 கிலோமீட்டர் ஸ்பீடில் ஓட்டுறீங்க சார், 3 வீலை தூக்கிட்டு வீலிங் பண்ணுறீங்க சார், அதுவும் ரோட்டில் இல்லை சார், ஃபுல்லாக தண்ணி ஓட்டுற ஆற்றுல பண்ணுறீங்க சார், இந்த மாதிரி ஏதாவது சொல்லி டேட் வாங்கிட்டாங்க போல். அந்த இங்கிலீஷ் படம் வெறும் 1.5 மணி நேரம் தான். ஆனால் விடாமுயற்சி 2.5 மணி நேரம். இந்த 1 மணி நேரம் எக்ஸ்ட்ரா பண்ணுறதுக்கு என்னென்ன எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் சேர்த்துருப்பாங்கன்னு பார்க்கலாம். இதே மாதிரி GOAT படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி அந்த படத்தோட கதை என்னவா இருக்கும் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டேன். அந்த லிங்க் வேணால் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் பாருங்கள். படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் படத்தை பார்த்துட்டு சில சினிமா நண்பர்கள் ஃபோன் பண்ணாங்க. என்னடா படத்தில் உனக்கு தெரிஞ்ச அவனா வேலை பார்த்தானா, முக்கால்வாசி கதையை சொல்லிட்டியே அப்படின்னாங்க. கதை தெரிஞ்சால் நம்ம வெளியே சொல்லுவோமா? இது சும்மா ட்ரெய்லரை பார்த்து நம்மளாக கட்டுற கதை. இப்போது பிரேக் டவுன் இங்கிலீஷ் படத்துக்கு போவோம். அந்த கதை ரோட்டில் ஆரம்பித்து ரோட்லேயே முடிஞ்சிடும். நடுவில் ஒரு பாரு, ஒரு ஆறு, ஒரு பேங்க்கு, ஒரு வீடு, அவ்வளோதான். ஆனால் விடாமுயற்சி ட்ரெய்லரில் திரிஷா ஒரு டைலாக் சொல்கிறாங்க. அவன் என்னை பார்க்கும்போது அந்த மொமெண்ட், அந்த இமேஜ் அவனுக்கு ஐஸ்க்கும் மறுக்கக்கூடாது. அப்போது அஜித் திரிஷாவோட ஃபஸ்ட்டு மீட்டிங்கு, நிச்சயதார்த்தம், கல்யாணம்னு லைனாக வரும் போல். இன்னொரு ஷாட்டில் திரிஷா ஒரு கழிச்சு படுத்துட்டு ஓரக்கண்ணால் அழுவுறாங்க. அஜித் வேற I am so lost அப்படின்றாரு. ஒருவேளை திரிஷாவுக்கு தீராத வியாதி இருக்குமோ, அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்க தான் அஜர்பைஜானுக்கு கூட்டிகிட்டு போகிறாரோ. இங்கே தான் நம்ம ட்ரெய்லரில் வர இன்னொரு டைலாக்கை உத்து உத்து பார்க்கணும். எனக்கு இந்த ஜென்ரேஷன் பற்றி தெரியாது கையில். ஆனால் நாம் சின்ன பிள்ளையாக இருந்தப்போ வாட்ச் கெட்டு போச்சுன்னா ரிப்பேர் பண்ணுவோம், டிவி கெட்டு போச்சுன்னா ரிப்பேர் பண்ணுவோம், தூக்கி போட மாட்டோம். ஓரளவுக்கு மேட்ச் ஆகுதில்ல. இல்லைன்னா திரிஷாவை கடத்திட்டு போனவங்க ஏதாவது வன்கொடுமை பண்ணிகிட்ருப்பாங்களோ? சே அப்படிலாம் இருக்காது. ஆனால் எப்படி இருந்தாலும் அந்த ரிப்பேர் டைலாக்கு இப்போதைக்கு ஒர்க் அவுட் ஆகாது. அப்போல்லாம் பொருள் நல்லா இருந்தது, ரிப்பேர் பண்ணுறதுக்கு மெக்கானிக்கும் இருந்தாங்க. ஆனால் இப்போ ஏதாவது ஃபால்ட்டுன்னு எடுத்துகிட்டு போனால் நம்மளை ஏதோ துருப்பிடிச்ச போல்ட்டை பார்க்குற மாதிரி பார்க்குறான். என்ன சார் இதை தூக்கின்னு வந்துட்ட, தூக்கி போட்டு புதுசு வாங்கிக்க சார் அப்படின்றான். அப்புறம் எங்கேருந்து ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிறது. இன்னொரு விஷயம், அந்த இங்கிலீஷ் படத்தில் ஹீரோயின் தவிர ஒரு லேடி கேரக்டர்னால் அது கடத்தல்காரனோட ஒய்ஃப் தான். 2 சீன் வருவாங்க. ஆனால் இந்த படத்தில் ட்ரெய்லர்லேயே ரெஜினா வராங்க. அவங்க அஜித் கிட்ட அந்த மாதிரி பொம்பளைங்க வாழவே கூடாது அப்படின்னு டயலாக் வேறு பேசுகிறாங்க. ஒருவேளை அஜித்துக்கு நல்லா தெரிஞ்சவங்களே ஸ்கெட்ச் போட்டு திரிஷாவை தூக்கிட்டு இருப்பாங்களோ?
எத்தனையோ வருஷம் வெயிட் பண்ணிட்டோம். இன்னும் ஒரு 3 நாள் வெயிட் பண்ணால் ஸ்க்ரீன்லேயே பார்த்துடலாம். We are waiting. Okay friends, இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப thanks. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் போடுங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.